நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்குமே உள்ள ஒரு ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வம் நம்ம வீட்டில் இருக்கணும், குலதெய்வம் நம்ம வீட்டில் இருக்கான்னு ஒரு சந்தேகம். நிறைய பேர் இதெல்லாம் கேள்வியாக கேட்குறீங்க, குலதெய்வம் இருக்கா இருக்கா? நிச்சயமா இருக்கு. நம்ம அந்த குலதெய்வத்தோட அருளை நம்ம வீட்டில் நிலைச்சி வைக்கிறதுக்கு நம்ம தான் முயற்சி பண்ணணும். அப்போ இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நீங்கள் குலதெய்வ கோயிலுக்கு சிறப்பாக போகணும். குலதெய்வ கோயிலுக்கு அந்தந்த குலதெய்வத்துக்கு எப்படி பூஜை பண்றாங்களோ அந்த பூசாரிகள் அந்த அவங்க மூலமா அதை செய்யறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா வந்து இந்த இடத்துல வந்து நம்ம வந்து ஒரு அபிஷேகம் பண்றோம் அப்படின்னா நல்லெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெயில என்ன பெண் தெய்வமோ ஆண் தெய்வமோ எந்த தெய்வம் அந்த மாதிரி இருந்தாலும் நம்ம வந்து சுத்தமான நல்லெண்ணெயில அபிஷேகம் பண்ணணும். இவ்வளோ நாள் நம்ம இதெல்லாம் பண்றதில்ல. இந்த அபிஷேகம்னா என்னன்னே நம்மளுக்கு தெரியறதில்ல. ஆனா குறிப்பா அது எந்த தெய்வமா இருந்தாலும் நல்லெண்ணெய் வாங்கி கொடுத்துருங்க அபிஷேகத்துக்கு. அது போலவே கரும்பு சாறு வாங்கி கொடுங்க. இந்த ரெண்டு விஷயமும், இந்த நல்லெண்ணெய் வந்து உங்களோட கர்ம பதிவுகளை நீக்கிறதுக்கு ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு உருவாக்கி கொடுக்கும். கரும்பு சாறு அப்படிங்கிறது உங்களோட வாழ்க்கையில ஒரு மறுமலர்ச்சியை கொடுக்கும். இந்த ரெண்டு விஷயமும் இது எந்த கோயிலா இருந்தாலும் சரி, பிள்ளையார் கோயிலா இருந்தா கூட சரி, இதை தொடர்ந்து பண்ணுங்க. உங்களால முடிஞ்ச அளவுக்கு வாங்கி கொடுங்க. இவ்வளவுதான் வாங்கி கொடுக்கணுங்கிற கணக்கெல்லாம் கிடையாது. அது போலவே படையல் பண்றோம் அப்படின்னா சுத்தமா இருக்கணும். பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம் எல்லாமே நம்மளோட குலதெய்வத்துக்கு நம்ம எல்லாம் கரெக்டா வாங்கி, இளநீர் அபிஷேகம், சந்தன அபிஷேகம், விபூதி அபிஷேகம், இது எல்லா தெய்வங்களுக்கும் கிராம தேவதைகளுக்கும் இது பொருந்தும். இது போல நீங்க பண்றது ரொம்ப சிறப்பு. அது போலவே விளக்கெல்லாம், மண் விளக்கெல்லாம் நம்மளா வாங்கி, மண் விளக்கு புதுசா வாங்கி குலதெய்வ கோவில்ல போடுறது ரொம்ப ரொம்ப ஒரு முன்னேற்றத்தை நமக்கு கொடுக்கும். அது போலவே நம்ம வந்து இதெல்லாம் என்ன பண்றது, அதாவது நம்ம பூஜை பண்ணிட்டோம், சில பொருட்கள் வந்து நம்ம கொடுப்பாங்க கோவில்ல வந்து எலுமிச்சம்பழம் கொடுப்பாங்க. இந்த எலுமிச்சம்பழத்தை வீட்டுல வந்து வாங்கிட்டு வந்து வைக்கிறோம், வீட்டுக்கு முன்னாடி கட்டுறோம். இதெல்லாம் நம்ம என்ன பண்றது, குப்பை தொட்டியில போட்டுட்டா, இப்படிலாம் நிறைய கேள்வி கேட்குறீங்க. இதெல்லாம் எப்பவுமே ஒன்னா சேர்த்து வச்சிருந்து ஒரு நதிக்கரையில கொண்டு போயிட்டு பிளாஸ்டிக் பேப்பரை நதியில போடாம இந்த எலுமிச்சம்பழத்தை ஏதோ ஓடுற தண்ணியில விட்டுறது ரொம்ப ரொம்ப ஒரு தேவையில்லாத ஒரு விஷயத்த நம்ம உருவாக்க, ஒன்றை செய்ய போய் இன்னொரு கெட்டதை நம்ம வாங்கிட்டு வரக்கூடாது. அந்த மாதிரி பண்ணிருங்க. அது போலவே பூஜை ரூம்ல எப்பவுமே வாசனை திரவியங்கள், அத்தர் வந்து பயன்படுத்த ஆரம்பிங்க. இது வந்து வாசனை வந்து ஒரு சின்ன ஒரு டிஷ்யூ பேப்பர்ல கொஞ்சம் அத்தர் பூசிட்டு பூஜை ரூம்ல வச்சிருங்க. இந்த மாதிரி வைக்கும் பொழுது எப்பவுமே அந்த வாசனைக்கு தான் இந்த தெய்வங்கள் வந்து கட்டுப்படும். இந்த தெய்வங்களை ஈர்க்கும் இந்த வாசனை, அத்தர் வாசனை வந்து தெய்வங்களை, அதுவும் குலதெய்வத்தை, அது ஆண் தெய்வமோ பெண் தெய்வமோ, அதை நிச்சயமா அந்த எனர்ஜி வந்து ஈர்த்து நம்ம வீட்டுக்குள்ள கொண்டு வரும். இது போல தொடர்ந்து நம்ம வந்து குலதெய்வ வழிபாட்டை, குலதெய்வ கோவில்ல போய் வழிபடுறதும் சரி, வீட்டுல வழிபடுறதும் நமக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். நன்றி. நற்பவி.